எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, farmer registry. Farmer registry அப்படின்ற தகவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரம் ரூபாய் காசு, அதாவது pm kisan Samman நிதி திட்டத்தில் இருக்க எல்லாத்துக்குமே அழைப்பு வந்திருக்கும். இந்த மாதிரியான தகவல் நிறையா வந்துச்சு. அதெல்லாம் நான் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அக்ரிஸ்டேக்கில் farmer ரெஜிஸ்ட்ரி அப்படின்றது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் இப்போ நான் யார் அப்படின்னு காட்டுறதுக்காக அடையாள அட்டைகள்லாம் வழங்கப்படுது இல்லையா? அந்த மாதிரி நான் ஒரு விவசாயி அப்படின்றதுக்கு இது வரைக்கும் நம்ம நாட்டில் எந்த ஒரு அட்டையும் இல்லை. அந்த மாதிரி நான் ஒரு விவசாயி தான், எனக்கு இந்தந்த இடத்துலலாம் இடம் இருக்குது அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக தான் இந்த அக்ரிஸ்டேக்குன்ற புதுசாக ஒரு scheme கொண்டு வந்து பதிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த AgriStack மூலிமா ஒரு ஒரு விவசாயிக்கும் எவ்வளோ இடம் இருக்குது, எங்கே இருக்குது, இந்த மாதிரியான தகவல்லாம் சேகரிச்சுட்டு வராங்க. இது எதுக்கு, இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எந்த வகையான பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல. ஏன் அப்படின்னா, முதல்ல எத்தனை பேர் விவசாயம் இருக்காங்க, எத்தனை பேர் அவங்களோட நிலத்துல பதிவு பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் முழுமையாக வேணும் அப்படின்றதுக்காக தான் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க மத்திய அரசாங்கம். இப்படி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த மாதிரி எவ்வளோ விவசாய நிலங்கள் வச்சுருக்கிறீங்க, அதில் எந்த மாதிரியான விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது அப்படின்றது நேரடியாக அரசாங்கத்துக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை நேரடியாக அரசாங்கம் கண்டிப்பாக வழங்குறதுக்கு என்ன ஏற்பாடு செய்யலாம் அப்படின்றத முன்னாடியே முன்கூட்டி செய்வாங்க. இப்போ வந்து பொதுவாக ஒரு ஏரியாவில் வந்து அதிகமாக நெல் பயிரிடுறாங்க அப்படின்னா, இந்த தகவல் வந்து நீங்கள் யாரெல்லாம் நெல் பயிர் பயிரிடுறீங்க அப்படின்றது தோட்டக்கலை தேர்வு மூலியமா அரசாங்கம் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனால் அதுவே இப்போ இந்த மாதிரி விவசாய அட்டை மூலியமாக நீங்கள் பதிய வரும்போது உடனுக்குடன் தெரிய வர்றதுனாலையும், ஒருவேளை நெல் சாகுபடி குறையுது அப்படின்னா ஏன் குறையுது, இந்த farmer ஏற்கனவே பண்ணியிருக்காரு இப்போ ஏன் பண்ணலை அப்படின்ற மாதிரி தகவல்லாம் விசாரித்து அதனோட குறைகளை சரி பண்ணுறதுக்காகவும் ஒரு வழி வேணும் அப்படின்றதுக்காக தான் அரசாங்கம் இந்த வேலையை செஞ்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து உண்மையான விவசாயி போய் சேர்றதில்ல, விவசாயிக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை தேவைகளும் சரியாக வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு அரசாங்கம் வந்து நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறைக்கிறதுக்காகவும் உண்மையான விவசாயிக்கு எல்லா விஷயங்களும் வந்து சேரணும். எல்லா விஷயங்களும் அப்படின்னா ஒரு விவசாயிக்கு தேவையான அடிப்படையான விஷயம் என்ன, ஒரு விவசாய நிலத்துல அவர் பயிரிட போறாருன்னா அவருக்கு என்ன மாதிரியான பயிர் பயிரிட முடியும், இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த காலநிலை எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல்லாம் அவருக்கு முதல் தெரியணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான் அவர்னால அவர் நினைக்கிற பயிரை ப பயிரிட முடியும். அதே சமயம் அதுல இருந்து மகசூலும் பார்க்க முடியும். இந்த மாதிரியான தகவல்லாம் யார் நம்ம கொடுப்பா, எப்படி கொடுப்பா, அதுக்கெல்லாம் தான் இந்த மாதிரியான ஒரு AgriStack மூலியமா நம்மளுக்காக பதிய சொல்லி சொல்றாங்க. இதுல அடிப்படையில முதல்ல யார் பதிய சொல்றாங்க அப்படின்னா, இந்த pm kisan Samman நிதி திட்டத்துல பயன்படுற விவசாயிகளை முதல்ல பதிங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணத்தினால அப்படின்னா, அவங்க ஏற்கனவே நான் விவசாயம் பண்றேன், அதனால எனக்கு ஊக்கத்தொகை வேணும் அப்படின்னு சொல்லி பதிஞ்சிருக்காங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்க எல்லாம் பதிஞ்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நான் வந்து விவசாயி, ஆனால் சம்மநிதி திட்டம் வாங்கலை, ஆனால் நான் பதியலாமா பதியக்கூடாதா, நான் ஏன் பதியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் விவசாயம் இருந்தாலே இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்து இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறலாம்.
ரெண்டாவது, இதுக்காக நீங்கள் வேறு எந்த செலவும் பண்ண தேவையில்லை. அருகில் இருக்க வேளாண்மை துறை அலுவலகம், அப்படி இல்லை அப்படின்னா C S C centres, இந்த ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல போய் உங்கள் பேரில் இருக்க patta எடுத்துகிட்டு போய் கொடுத்து உங்களோட ration card, Aadhaar card, Aadhaar கார்டில் இணைச்சிருக்க மொபைல் நம்பர் இதை மட்டும் கொண்டு போனீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து பதிஞ்சு கொடுத்துருவாங்க. உங்களுக்குன்னு ஒரு அடையாள எண் வழங்கப்படும். கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாத்துக்குமே விவசாய அடையாள அட்டை வழங்கப்படும். காலப்போக்கில் இது எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கெல்லாம் வரும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விவசாயி, விவசாய திட்டத்தில் நான் பயன்பெற ஆசைப்பட்றேன் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு திட்டத்துக்கு போனாலும் முதல்ல கேட்க போகிறது இந்த விவசாய அடையாள அட்டை தான் கேட்க போகிறாங்க. அதனால நீங்கள் என்ன செய்ய வேண்டியது வரும்னா, இப்போவே இந்த விவசாய அடையாள அட்டைக்கு பதிஞ்சு வச்சிருங்க. நாளைக்கு ஒரு வேளை நம்ம இலவச மின்சாரம் வாங்குறோம், நீ ஒரு விவசாயி உண்மையாகவே வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு உங்களை கேட்கும்போது உங்கள்கிட்ட அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேளை அந்த மின்சார இணைப்புலையும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி தோட்டக்கலைத்துறையிலேருந்தோ இல்லை வேளாண் துறையிலேருந்தோ நீங்களே வாங்கிட்டு இருந்த இலவச பயிராக இருக்கட்டும், அது இல்லாமல் மானிய விலையில் நிறைய பயிர்கள் மகசூலுக்காக வாங்கிட்டு வந்திருப்போம், உரங்கள் வாங்கியிருப்போம். இந்த மாதிரியான எந்த ஒரு திட்டத்துக்கு கீழேயும் நீங்கள் மானிய விலையில் ஏதாவது வாங்கணும், இல்லை வந்து இலவசமாக ஏதாவது விவசாயிகளுக்கு உதவி தேவை அப்படின்ற போது கண்டிப்பாக இந்த அடையாள அட்டை உங்களை கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இந்த அடையாள அட்டை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாகும். அதனால ரெண்டாயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் பதியணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. கண்டிப்பாக அவங்க பதியணும். அதுக்கு அடுத்ததாக நான் ஒரு விவசாயி, என்கிட்ட விவசாய நிலம் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாருமே பதியணும். இதில் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, patta யார் பேரில் இருக்கோ அவங்க தான் பதிய முடியும். இப்போ வந்து என்னோட பேரில் patta இருக்கும்போது நான் பதிஞ்சுக்கலாம். இதே என்னோட அப்பா பேரில் patta இருக்குது, ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் தான் அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னா patta மாற்றாத வரைக்கும் என்னால் என் பேரில் பதிய முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சின்னதாக இடம் தான் வச்சுருக்கேன், எனக்கு அரை ஏக்கர் தான் இருக்குது, அரை ஏக்கர் கம்மியாக தான் இருக்குது, நான் வந்து இந்த திட்டத்தில் சேரலாமா அப்படின்னா தாராளமாக ஒரு விவசாய நிலம் வச்சுருக்க யாராக இருந்தாலும் இதில் சேரலாம். அதுக்கு அடிப்படையான விஷயங்கள், அவங்கள்ட்ட ஒரு விவசாய நிலம் இருக்கணும், அந்த அதுக்கான patta அவங்கள்ட்ட இருக்கணும், அந்த patta அவங்க பேரில் இருக்கணும், அவங்க தாராளமாக இதில் சேரலாம். இந்த திட்டத்தில் நீங்கள் பதியறது மூலியமா உங்களோட முழு விவரமும் அரசாங்கத்துக்கு வந்து சேர்ந்துடும். அப்படி சேரும்போது உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத அரசாங்கம் ஒரு கால அட்டவணை போட்டு ரெடி பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையான எந்த ஒரு உரமாக இருக்கட்டும், இல்லை மானிய விலையில் பயிராக இருக்கட்டும், இல்லை விவசாய விளைபொருட்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்ம விவசாயம் பண்ணும்போது உழவடை செய்யறதுக்கு தேவையான ஏதாவது இயந்திரங்கள் வந்து உதவி தேவைனாலும் நமக்கு இந்த திட்டத்தின் மூலியமா நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை துறையாக இருக்கட்டும், வேளாண்மை துறையாக இருக்கட்டும், பயிர் காப்பீடு செய்கிறோம் இல்லைங்களா? பயிர் காப்பீடு செய்யும்போது நம்ம உண்மையாகவே எந்த பயிர் போட்டிருக்கோம், நம்ம ஒரு விவசாயி தான் அப்படின்றதுக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் முதல்ல இந்த திட்டத்தில் பயனடைஞ்சிடணும். அதாவது இந்த திட்டத்தில் முதல்ல உங்களை பதிவு பண்ணிடுங்க. ஒவ்வொரு தடவையுமே அரசாங்கம் நம்மளுக்கு ஒரு காலக்கெடு கொடுத்து அதுக்குள்ளே அதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அது வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் மறுபடியும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய தடவை நிறைய விஷயங்களை இழந்திருக்கோம். பேன் கார்டாக இருக்கட்டும், அதுக்கு இப்போ ஃபைன் கட்டிகிட்டு இருக்கோம். முன்னாடி இலவசமாக கொடுத்தப்போ பண்ணாமல் விட்டுட்டோம். அது மாதிரி இந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் உங்களோட நிலத்தை பதிவு பண்ணி வச்சுருங்க.